Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட சாதத்தோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிட்டு அதில் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சிடுச்சு. இதில் நம்ம ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒரு 5 பல் பூண்டை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிறேன். இது கூட இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூண்டை தட்டி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. நறுக்கி சேர்க்குறதோட பூண்டை அந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா குழம்பு வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி முட்டை குழம்புல பூண்டு சேர்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், பூண்டு, சீரகம் இந்த மாதிரி வதக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இதில் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா 1 சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போயிடுச்சு, பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். நான் என்னுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை குறைச்சோ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விட்டு செய்யும்போது முட்டை குழம்போட டேஸ்ட் ரொம்பவும் நல்லாயிருக்கும். மல்லித்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து வதங்கின பிறகு இப்போ நம்ம இதில் நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி தக்காளியும் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம புளி தண்ணியும் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளிப்பு நம்ம பார்த்து சேர்த்துக்கணும். ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் குழம்பு ரொம்பவும் புளிப்பாக இருக்கும். ஆல்ரெடியே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ புளி தண்ணி சேர்த்துருக்கிறதுனால இப்போ இதுக்கு இதில் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதித்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம இதில் முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி உடச்சி ஊற்றி தான் நம்ம முட்டையை சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், உடச்சி முட்டையை அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அதில் குழம்பு கூட சேர்த்துக்கிறேன்.
இந்த மாதிரி உடைக்கும் போது, உடச்சி நம்ம முட்டையை சேர்த்துக்கும் போது முட்டையோட ஓடு எதுவும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். நான் இன்றைக்கி 6 முட்டை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ 6 முட்டையும் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நம்ம உடனே கிளறி விட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் முட்டை வெந்த பிறகு தான் நம்ம வந்து அடுத்த பக்கம் திருப்பி விடணும். இப்போ நம்ம முட்டை எந்த அளவுக்கு குழம்புக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வெங்காய தக்காளியோட அளவு, புளியோட அளவெல்லாம் நம்ம அதிகமாக முட்டை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கூடுதலாக நம்ம சேர்த்துக்கணும். இதை விட கம்மியாக அப்படின்னா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கணும். இப்போ அந்த முட்டையெல்லாம் வேகட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம முட்டையெல்லாம் திருப்பி விட்டுக்கலாம். நம்ம உடனே திருப்பி விட்டோம் அப்படின்னா முட்டையெல்லாம் உடஞ்சிரும். அதுக்காக தான் நான் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விடலான்னு சொன்னேன். எல்லா முட்டையும் திருப்பி விட்டாச்சு. இப்போ முட்டை நல்லா 2 பக்கமும் வெந்து வரட்டும். அந்த மாதிரி முட்டையை திருப்பி விடும்போது இந்த மாதிரியான கரண்டி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற கரண்டி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம திருப்பி விட்டுடலாம், குழி கரண்டியாக இல்லாமல். இப்போ முட்டை வேகட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். இந்த முட்டை குழம்பு பார்த்திங்க அப்படின்னா நம்ம புளி தண்ணி, தக்காளி இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த புளிப்பு, உரப்பு எல்லாமே இந்த முட்டையில் ஏறி ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. முட்டையெல்லாம் வெந்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், முட்டையெல்லாமே வெந்துடுச்சு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி முட்டை நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி வெந்து வந்திருக்கும் நல்லா. இப்போ நம்ம இதில் நறுக்குன கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். குழம்பு இறக்க போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நம்ம பெப்பர் இதில் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கும்போது குழம்போட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு பார்த்திங்க அப்படின்னா சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.